வணக்கம் செல்லம், வந்து என் பக்கத்துல உட்காரு. இன்னைக்கு உனக்கு நம்ம வீட்டு தோட்டத்து முத்துன்னு சொல்லக்கூடிய வெற்றிலைய பத்தி இன்னும் கொஞ்சம் அழகா சொல்றேன், கேட்டுக்கோ. முன்னொரு காலத்துல நம்ம பக்கத்து ஊர்ல மீனாட்சின்னு ஒரு பொண்ணு இருந்தா. அவ ரொம்ப சுறுசுறுப்பா எல்லா வேலையும் செய்வா. ஆனா என்னன்னா அவளுக்கு அடிக்கடி வயிறு வலி வந்து பாடாப்படுத்தும். சாப்பிட்டதும் வயிறு உப்புசமா இருக்கும். எது சாப்பிட்டாலும் செரிக்காதுன்னு கஷ்டப்படுவா. அவங்க அம்மா எவ்வளவோ மருந்து கொடுத்தும் அந்த வலி மட்டும் போற மாதிரி இல்ல. ஒரு நாள் மீனாட்சி நம்ம வீட்டுக்கு வந்திருந்தா. அப்போ நான் வெற்றில மடிச்சு போட்டுக்கிட்டு இருந்தேன். அவ என்னையே பார்த்துட்டு இருந்தா. நான் அவள பார்த்து சிரிச்சுக்கிட்டே, என்ன மீனாட்சி, என்ன பாக்குறன்னு கேட்டேன். அதுக்கு அவ, பாட்டி, நீங்க என்ன இது மெல்றீங்களே, இது என்னதுன்னு கேட்டா. நான் சொன்னேன், இது தான்மா வெற்றில, இது சும்மா இலை இல்ல, இது நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லது செய்யும். அவ ஆச்சரியமா பார்த்தா. உண்மையாவா பாட்டி, என்னென்ன நல்லது பண்ணும்னு கேட்டா ஆர்வமா. நான் அவளுக்கு ஒவ்வொன்னா சொல்ல ஆரம்பிச்சேன். பாரு மீனாட்சி, இந்த வெற்றில நல்ல ஜீரண சக்திக்கு ரொம்ப நல்லது. நீ சாப்பிட்ட சாப்பாடு நல்லா செரிக்கணும்னா கொஞ்சமா வெற்றிலை மெல்லுறது ரொம்ப நல்லது. வயிறு உப்புசமா இருக்கிறவங்களுக்கும் இது நல்ல மருந்து. அது மட்டும் இல்லாம நான் இன்னும் நிறைய விஷயங்கள் சொன்னேன். இது வாயில இருக்கிற கெட்ட கிருமிகளையெல்லாம் அழிச்சிடும். அதனாலதான் நம்ம பெரியவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் வெற்றிலை போடுவாங்க. பல்லுக்கும் ஈருக்கும் இது ரொம்ப நல்லது. சில பேருக்கு இருமல் வந்தா கூட வெற்றிலை சார கொஞ்சமா குடிப்பாங்க. அப்போ இருமல் குறையும்னு சொல்லுவாங்க. அன்னிக்கு மீனாட்சி போறப்ப ரெண்டு வெற்றில கொடுத்தேன். சாப்பிட்டதுக்கு அப்புறம் கொஞ்சமா மெல்லுன்னு சொன்னேன். நீ நம்புவியோ மாட்டையோ, கொஞ்ச நாள்ல மீனாட்சி வயிறு வலி சுத்தமா நின்னு போச்சு. அவ சரியா சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. அவங்க அம்மா வந்து எனக்கு நன்றி சொன்னாங்க. அப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நம்ம வீட்டு வைத்தியம் எவ்ளோ பெரிய நல்லது செய்யுதுன்னு நினைச்சு பார்த்தேன். அதனால தான் சொல்றேன் கண்ணு, நம்மளோட பாரம்பரியத்துல இந்த வெற்றிலைக்கு ஒரு முக்கியமான இடம் இருக்கு. இதோட அருமை தெரிஞ்சுக்கிட்டு தேவைப்படும்போது பயன்படுத்திக்கோ. வெற்றிலையின் நன்மைகள்: ஜீரண சக்தியை அதிகரிக்கும். சாப்பிட்ட உணவு எளிதில் செரிக்க உதவும். வயிற்று உப்புசத்தை குறைக்கும். வயிற்றுப் பொருமல் மற்றும் அசௌகரியத்தை நீக்கும். கிருமி நாசினி. வாயிலுள்ள தீங்கு விளைவிக்கும் கிருமிகளை அழிக்கும். வாய் துர்நாற்றத்தை போக்கும். வாய் புத்துணர்ச்சியுடன் இருக்க உதவும். பல் மற்றும் ஈறுகளுக்கு நல்லது. பற்களை பாதுகாக்கவும் ஈறுகளை ஆரோக்கியமாக வைக்கவும் உதவும்.
இருமல் மற்றும் தொண்டை புண்ணுக்கு நிவாரணம். இதன் சாறு இருமலை குறைக்கவும் தொண்டைக்கு இதமளிக்கவும் உதவும். தலைவலிக்கு நிவாரணம். நெற்றியில் வெற்றிலை வைத்துக் கட்டுவது சிலருக்கு தலைவலிய குறைக்க உதவும். முடிவுல என்ன சொல்ல வரேன்னா, நம்ம வீட்டு தோட்டத்துல கிடைக்கிற இந்த சின்னஞ்சிறிய வெற்றில ஒரு பெரிய பொக்கிஷம் மாதிரி. இதோட அருமை தெரிஞ்சுக்கிட்டு தேவைப்படும்போது பயன்படுத்திக்கோ. இது நம்ம உடம்புக்கு எவ்வளவோ நன்மைகளை கொடுக்கும். நன்றி.